ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு. பதம் முப்பத்தி ஒன்று. பிரம்மண்யசீல சம்பன்னக சத்யசந்தோ ஜிஜேந்திரியக ஆத்மவத் சர்வபூதானாம் ஏக பிரிய சுஹ்ருத்தம. பதம் முப்பத்தி இரண்டு. தாசவத் சன்னத ஆர்யாங்கிரி பித்ருவத் தீனவத்சலக பிராத்ருவத் சத்ருச்சே ஸ்னிக் ஸ்னிக்தோ குரஸ்வீஸ்வர பாவனக வித்யார்த்த ரூப ஜன்மாட்யோ மானஸ்தம்ப விவர்ஜிதக. Word by word meaning. பிராமண்ய பிராமண நெறியில் சிறந்தவராக, சீல சம்பன்ன எல்லா நற்குணங்களும் பெற்று, சத்தியசந்த பரம சத்தியத்தை அறிய ஆவலுடையவராக, ஜிஜேந்திரிய புலன்களையும் மனதையும் முழுமையாக அடக்கியவராக, ஆத்மவத் பரமாத்மாவைப் போல, சர்வ பூத்தானாம் அனைத்து ஜீவராசிகளு ஜீவராசிகளின் ஏக பிரிய ஒரே பிரியராக, சுஹ்ருத்தம உற்ற நண்பராக, தாசவத் எளிய தொண்டன் போல, சன்னத எப்போதும் அடங்கி நடப்பவராக, ஆர்யாங்கிரி மகான்களின் பாதங்களில், பித்ருவத் ஒரு தந்தையைப் போல, தீனவத்சல ஏழை எளியவர்களிடம் அன்புடையவராக, பிராத்ருவத் ஒரு சகோதரன் போல, சத்ருசே சமமானவர்களிடம், ஸ்னிக்த மிகவும் அன்புடையவராக, குருஷு குருமார்களிடம், ஈஸ்வர பாவன பரமபுருஷரைப் போல பாவிப்பவராக, வித்யா கல்வி, அர்த்த செல்வம், ரூப அழகு, ஜன்ம நற்குடி பிறப்பு, ஆத்ய ஆகியவை இருந்தும், மானே கர்வம், ஸ்தம்ப செருக்கு, விவர்ஜித இவற்றிலிருந்து முற்றிலும் விடுபட்டவராக. டிரான்ஸ்லேஷன். இரண்யகசிபுவின் மகனான பிரகலாத மகாராஜனின் சிறந்த குணங்கள் எல்லாம் இங்கு விவரிக்கப்படுகின்றன.
பிரகலாத பிரகலாத மகாராஜா சீரிய ஒழுக்கம் உடையவராகவும் பரமசத்தியத்தை புரிந்து கொள்வதில் உறுதி கொண்டவராகவும் இருந்த காரணத்தினால் அவர் பண்பாடு மிக்க தகுதியுடைய ஒரு சிறந்த பிராமணராக இருந்தார். மேலும் அவர் புலன்களையும் மனதையும் வென்றவராக இருந்தார். பரமாத்மாவைப் போல அனைத்து ஜீவராசிகளிடமும் அன்புடையவராகவும் அனைவருக்கும் உற்ற நண்பராகவும் இருந்தார். மரியாதைக்குரியவர்களிடம் ஒரு எளிய தொண்டனைப் போலவும் ஏழைகளிடம் ஒரு தந்தையைப் போலவும் சமமானவர்களிடம் சகோதர அன்புடையவராகவும் பிரகலாதர் நடந்து கொண்டார். அவர் தமது ஆசான்களையும் குருமார்களையும் தன்னை விட வயதில் மூத்த தெய்வ சகோதரர்களையும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருக்கு சமமானவர்களாக பாவித்தார். பிரகலாதர் நல்ல கல்வி, செல்வம், அழகு, உயர்குடிப்பிறப்பு முதலிய எல்லாவற்றையும் பெற்றிருந்தாலும் அவற்றினால் எழக்கூடிய இயற்கைக்கு விரோதமான செருக்கிலிருந்து கர்வத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டவராக இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.